வணக்கம். வேல் மாறல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். அருணகிரியார் அரக்கர்களுடைய உடல் எப்படி இருக்குது, உடல் அமைப்பு எப்படி அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. சும்மா மாதிரி நினச்சிக்கோங்க. தொப்பையும் தொந்தியுமா நல்லா நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வெயிட்டோடு இருப்பாங்க. அவங்களோட கோபத்துக்கு காரணம் விண்ணுலகையும் மண்ணுலகையும் நம்ம கையகப்படுத்திக்கணும், இந்த உலகத்திலேயே நாம் தான் பெரியவங்கன்னு காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில். ஆனால் நல்லா சாப்பிட்டு ஆமாம், அதாவது வலிமையானவனாக காட்டிக்கணும் நம்மளை. வள்ளுவர் சொல்லுவார், எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும்னு. எளியாரை பார்த்தோன்னே நம்ம அடித்து நொறுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அரக்கர்கள். வேல் வந்து பார்க்குது இவங்களை. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த உடல். வேல் வந்து பார்க்குது, சிவந்து அந்த சினந்து சினந்து கோவத்திலேயே சினந்து சினந்து அவங்க நிறைய சாப்பிட்டு அவங்க உடலை நல்ல வலிமையாக வளர்த்து வச்சுருக்காங்க. அதில் குடல் அப்படி பெருத்து போயிருக்கான். அவங்களுடைய குடலை வந்து எப்படி இருக்கான்னா சிவத்த தொடை. சிவத்த தொடை அப்படின்னா தொடை என்றால் மாலை, சிவந்த மாலை, மலர் மாலை, செவ்வரளி மாலைன்னு நினச்சிக்கோங்க. செவ்வரளி மாலை மாதிரியா இருக்கா அவங்களுடைய குடல். வேல் என்ன பண்ணுது, அவங்க உடலை குத்தி கிழிச்சு அந்த செவ்வரளி மாலை எடுத்து தலையில் சூடிக்கொள்கிறது. விருப்பமோடு தலையில் சூடிக்கொள்கிறது. குடலை எங்கன்னா விருப்பமோடு தலையில் சூடிக்கொள்ள முடியுமா? வேல் அவர்கள் சேர்த்து வைத்த பாவங்கள் பெருத்த குடராக மாறியிருக்கிறது. அந்த பாவங்களை எடுத்து தன் தலையில் சூடிக்கொள்கிறது மாலை போல். இப்படியாக வர்ணிக்கிறார் அருணகிரியார். கொழுத்த வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். அப்படி ஒரு ஆவலா எடுத்து தன் தலையில் சூடிக்கொள்கிறது. இந்த பாவங்களை மனிதர்களும் செய்யக்கூடாது. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, அடுத்தவனை அழிக்கக்கூடாது, மற்றவங்களும் வாழணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இப்படியா சொல்கிறார். தீய எண்ணங்கள் கொண்ட மனது ஒன்றை அடைய வேண்டும் என்று தீர்மானித்து அசுரப்பசியோடு அலைந்து அது அடைவதற்கு துன்மார்க்கத்தில் ஈடுபடுகிறது. எப்படியாவது அதை நம்ம பிடிச்சிடணும், எப்படியாவது நம்ம அதை அடைந்து விடணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான செயல் துன்மார்க்கத்தில் ஈடுபட வைக்கிறது.
இந்த ஆணவ மலம், கண்ம மலம், மாயை மலம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து இந்த மனசில் ஏறிக்கிறது. இதைத்தான் அழிக்கிறது வேல் அப்படின்னு சொல்கிறார். அந்த மனதுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறார் அருணகிரியார். கெட்டுப்போன மனமே, உனக்கு நல்ல கதி அடைய ஒரு வழி சொல்கிறேன். வடிவேலின் தாளை நினைந்து அவன் பெயரை சொல்லி சொல்லி தான தர்மங்கள் செய். உன் வினைகள் யாவும் வேல் சுட்டெரித்து விடும். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாய், கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது, இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய், சுடுவாய் நெடுவே தனைதூள் படவே, விடுவாய் விடுவாய் வினையாவைமே. இப்படியாக அறிவுரை கூறுகிறார் கந்தர் அனுபூதியில். நம்முள் இருக்கும் மும்மலங்களை அழித்து நமக்கு அருள் புரிவது வேல் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். வேலே ஞானம், குமரன் கை வேலே தியானம், குகன் கரத்து வேலே சக்தி, செவ்வேல் கை வேலே புத்தி, இளமுருகன் வேலே முக்தி. இவ்வாறாக வேலை தியானம் செய்ய அருளுகிறார் அருணகிரியார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை, செந்திற்கை வேலை வணங்குவதே எமது வேலை. Thank you.